நேயர்களுக்கு வணக்கம். என்னென்னலாம் அறிகுறிகள் இருந்தால் குழந்தை தக்க வைக்கிறதுல பிரச்சனை இருக்கும், எது எதுலலாம் நம்மளுக்கு கவனம் வேணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து தாயாகணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களோட வயது உங்களோட வயது இருபதுலேருந்து முப்பது வயதுக்கு உள்ளார இல்லை, முப்பது வயதுக்கு மேலே உட்பட்டிருக்கீங்க, இல்லை முப்பத்தைந்து வயதிற்கு மேலே உட்பட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதில் கவனம் இருக்கணும். நம்ம வந்து காலதாமதப்படுத்தாமல் உடனே குழந்தை தக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கணும். உங்களுடைய மாதவிடாய் சீராக இல்லை, மாதா மாதம் மாதவிடாய் சீராக இல்லை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி மூன்று மாதத்திற்கு ஒரு வாட்டி மாதவிடாய் வருதுன்னா அதுலேயும் கவனம் செலுத்தணும். மூன்றாவது, உங்களுக்கு உடல் பருமன் அதிகமாக இருக்குது, இருக்க வேண்டிய எடையோடு வந்து நீங்கள் கூடுதலாக இருக்கீங்க இல்லை ரொம்ப அதிகமாக இருக்கீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு கவனம் இருக்கணும். மாதவிடாய் அப்போது உங்களுக்கு வயிற்று வலி ரொம்ப அதிகமாக இருந்தது, எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதவிடாய் வரதுக்கு முன்னாடியும் வந்த முதல் நாளும் உங்களுக்கு வயிற்று வலி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், அது நார்மல் தான். ஆனால் அதே இது உங்களுக்கு வயிற்று வலி தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் இருந்ததுன்னா அது வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத அறிகுறிக்கும். இது வந்து ஒன்று கர்ப்பப்பை கட்டினால் இருக்கலாம், இல்லை எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்ற பிரச்சனையால் இருக்கலாம், இல்லை கர்ப்பப்பை சுற்றி இன்ஃபெக்ஷனால் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளாலையும் உங்களுக்கு வயிற்று வலி அதிகமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கவனம் இருக்கணும். இதனால் வந்து நீங்கள் மருத்துவர்களை, அதுவும் வந்து மகப்பேறு மருத்துவரை உடனே நீங்கள் அணுகி நீங்கள் வந்து ஆலோசனை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நன்றி.